இருக்கிற அந்த குறையை நீக்க வேண்டும் என்கிற எண்ணம் மாதாவுக்கு தோன்றுகிறது. அங்கு இயேசுடைய அந்த ஒரு அன்பு தான், உண்மையான அந்த குடும்பத்தின் மீது கொண்டிருந்த அந்த அக்கறை தான் ஒரு தனிப்பட்ட ஒரு அன்பு. அது அன்பாக மட்டுமே, ஒருவேளை கட்டளைகளை மட்டும் கடைப்பிடிப்பது மட்டுமல்ல, அதை விடன்னு சொல்லும்பொழுது இன்னும் கூடுதலாக அவருடைய தேவைகளை சந்திப்பது. அப்போது அந்த உண்மையான இதயத்தினுடைய ஆழத்திலிருந்து வருகிற அந்த அன்பு அக்கறையாக வெளிப்படுகிறது. அவர்களுடைய தேவையை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் அந்த அன்பு வெளிப்படுகிறது. அதுவாகத்தான் அங்கு காண ஒரு திருமணத்தில் இயேசுடைய புதுமையை அங்கு எல்லோராலும் பார்க்க முடிகிறது. அப்போ இதற்கு அடிப்படையான அன்னையினுடைய அவர்கள் பிறர் மீதான அந்த அக்கறை இயேசுடைய புதுமையை காண செய்தது என்று சொன்னால் அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த அன்னையை நம்புகிற, அந்த அன்னையின் வழியாக இறை ஆசருக்காக வேண்டுகிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நிச்சயமாக அன்னை பரிந்து பேசி தன்னுடைய இயேசுடைய அந்த பல்வேறு விதமான அற்புதங்களை காண செய்வது உறுதி என்பதை இந்த நாளிலே மீண்டுமாக நாம் மனதில் கொண்டவர்களாக நம் அன்றாட வாழ்விலும் கூட அது அன்பாக மட்டுமே இருந்து விடாமல் அந்த அன்பினை அக்கறையில் பிறருடைய பிற நல சேவையில் அதை வெளிப்படுத்தி வாழ வரம் வேண்டி திருப்பலியில் நாம் தொடர்ந்து கொண்டாடுவோம். ஆமென்.
அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன், உன் பாதையிலே பயணமாகுவேன், உண்மைக்கான சாட்சியாய் வாழ்ந்திடுவேன், வாழ்ந்திடுவேன், நான் வாழ்ந்திடுவேன். அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவையின் அனைத்து நலனுக்காகவும் உமது கையினின்று பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பலி பொருள்களோடு உம் மக்களின் மன்றாட்டுக்களை ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு உம்முடைய திருமகனின் தாயான புனித மரியாவின் பரிந்துரையால் எந்த ஒரு மன்றாட்டும் புறக்கணிக்கப்படாமலும் எந்த ஒரு வேண்டலும் வீணாகாமலும் இருப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவின் சிறப்பு நாளில் நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தூய ஆவியின் நிழலிட்டதால் அந்த அன்னை உம்முடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கன்னிமையின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான மொழியாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகுக்கு அளித்தார். அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழுகின்றனர், தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர், அதிகாரம் செலுத்துவோரும் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் சேராபீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சு புகழ்ந்து பாடுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளமாண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் நீதிநாதன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியும் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், நம் பாதுகாவலர் கூடிய அற்புத புனித அந்தோணியார், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனித அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரம்பருள உம்மை மன்றாடுகின்றோம். இவ வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தை, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்திருவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் இறைவன் தருகிற சமாதானத்தை அறிவித்து மகிழ்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிறவர். செம்மறியின் விருந்திற்கு அழைப்பு பெற்றிருக்கிற நம் அனைவரும் பேறு பெற்றவர்களே. ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்து திருவுடலும் இரத்தமும் நம்மை காத்து நிலை வாழ்வை அளிப்பதாக.
இதயமே என்னில் எழுந்து வா, உதயமாய் மனதினில் ஒளியை ஏற்றவா, வாழ்விலே வலிமையாகவா, வசந்தமாய் என்னில் வாழவா. இதயமே இதயமே என்னில் எழுந்து வா, உதயமாய் மனதினில் ஒளியை ஏற்றவா. ஏங்கும் எனதுள்ளம் நீயாக வேண்டும், தாங்கும் உனது கரம் என்னை காக்க வேண்டும். நன்மை வடிவாக நாதானி வேண்டும், நாளும் புது வாழ்வு நான் வாழ வேண்டும். துயரும் பிணியும் என்ன இங்கு சூழ்கின்ற போது துணையாக மருந்தாக நீ என்னில் வர வேண்டும். இதயமே இதயமே என்னில் எழுந்து வா, உதயமாய் மனதினில் ஒளியை ஏற்றவா.
இருக்காங்க.
என்றும் உள்ள தந்தையின் மகனை தாங்கிய கன்னி மரியாவின் திருவயிறு பேறு பெற்றது. நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவை உட்கொண்ட நாங்கள் உமது கனிவை வேண்டுகின்றோம். என்றும் கன்னியான புனித மரியாவின் நினைவு கொண்டாட்டத்தில் மகிழ்வுறும் நாங்கள் அதே கன்னியை கண்டு பாவித்து எங்கள் மீட்பின் மறை உண்மையை பெற நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியானவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
இறைவனின் அன்பிலும் அன்னையின் அரவணைப்பிலும் வாழ்ந்திட சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
அன்புக்குரியவர்கள் அனைவரும் அன்னையுடைய திருத்தருக்கு அருகில் சென்று நிற்கவும். மாதத்தின் இரண்டாம் சனிக்கிழமை இறை அன்னைக்கு இந்த நாளை நாம் ஒப்பு கொடுத்து நம்முடைய பல்வேறு கருத்துக்கள், தேவைகள், நலன்களுக்காக அன்னையின் வழியாக இறையாசிரை நாம் பெற்றிடும் வகையில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இறை அன்னையினுடைய அன்பிற்காகவும் அவர் மீது கொண்ட வெளிப்படுத்துகிற அக்கறைக்காகவும் இந்த நாளில் நன்றி செலுத்தி ஒரு குடும்பமாய் அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளாய் நாம் தொடர்ந்து வாழ்ந்திட வரம் வேண்டி அன்னையினுடைய திருப்பாதத்தில் நம்முடைய ஜெபங்களை தொடர்ந்து ஒப்பு கொடுப்போம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய ஆவியாகிய இறைவா, தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, புனித மரியாயே, இறைவனுடைய புனித மாதாவே, கன்னியாஸ்திரிகளின் உத்தம கன்னிகையே, கிறிஸ்துவினுடைய மாதாவே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ வரப்பிரசாதத்தின் மாதாவே, மகா பரிசுத்த மாதாவே, அத்தியந்த விரக்தியாயிருக்கிற மாதாவே, பழுதற்ற கன்னியாயிருக்கிற மாதாவே, கன்னி சுத்தம் கெடாத மாதாவே, மகா அன்புக்குரிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆச்சரியத்துக்குரிய மாதாவே, நல்ல ஆலோசனை மாதாவே, சிருஷ்டிகருடைய மாதாவே, இரட்சகருடைய மாதாவே, மகா புத்தி உடைத்தான கன்னிகையே, மகா வணக்கத்துக்கு உரிய கன்னிகையே, பிரகாசமாய் துதிக்கப்பட்ட கன்னிகையே, சக்தி உடையவளாயிருக்கிற கன்னிகையே, தயவுள்ள கன்னிகையே, விசுவாசியாயிருக்கிற கன்னிகையே, தர்மத்தினுடைய கண்ணாடியே, ஞானத்தின் இருப்பிடமே, எங்கள் சந்தோஷத்தினுடைய காரணமே, தேவ ரகசியத்தை கொண்டிருக்கிற ரோஜா புஷ்பமே, ஞான பாத்திரமே, மகிமைக்குரிய பாத்திரமே, அத்தியந்த பக்தி உடைத்தான பாத்திரமே, தாவீது ராஜாவுடைய உப்பரிகையே, தந்தமயமாயிருக்கிற உப்பரிகையே, சர்ணமயமாயிருக்கிற ஆலயமே, வாக்குத்தத்தத்தின் பெட்டகமே, பரலோகத்தினுடைய வாசலே, விடியற்காலத்தின் நட்சத்திரமே, வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமே, பாவிகளுக்கு அடைக்கலமே, கஸ்திப்படுகிறவர்களுக்கு தேற்றரவே, கிறிஸ்தவர்களுடைய சகாயமே, சம்மனசுக்களுடைய ராக்கினியே, பிதாக்களுடைய ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தீர்க்கதரிசிகளுடைய ராக்கினியே, அப்போஸ்தலர்களுடைய ராக்கினியே, கன்னியர்களுடைய ராக்கினியே, சகல புனிதர்களுடைய ராக்கினியே, ஜென்ம பாவமின்றி உற்பவித்த ராக்கினியே, மோட்சத்திற்கு ஆரோபணமான ராக்கினியே, திரு ஜெபமாலையின் ராக்கினியே, சமாதானத்தின் ராக்கினியே, உலகின் பாவங்களை போக்குகிற சிறுவனின் செம்மறியாகிய இயேசுவே, உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, சர்வேசனுடைய புனித மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு நீர் பாராமுகமாயிராதேயம். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துக்களிலேயும் நின்று தங்களை தற்காத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக சர்வேசனுடைய பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சுவாமி, முழு மனதோடே தண்டனாக விழுந்து கிடக்கிற இந்த குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும்
இந்த பூமியிலே ஒரு காலத்தில் தனம் தேடும் நோக்கத்தில் திசை போகும் நாளில் நீங்காமரா போற்று தீசத்தார் கடல் பயணம் செய்தார்கள். சந்தோஷமாய் கடல் பயணம் செய்தார்கள் சந்தோஷமாய். சொல்லனாதாய் புயலும் வீச காணனும் நாதாய் இருளும் சூழ மூழ்கவே கப்பலும் வந்தோம் அடைந்தோம் என்று தஞ்சம் தனை தேடினர் குளோரியா. அன்னை தஞ்சம் தனை தேடினர் குளோரியா. அன்னையை தாம் நினைந்தே மாலுமிகள் அழுதார். பிழைப்போம் உமக்காய் ஒரு கோவிலை செய்வோம் என்றார். மாதாவாம் மேரியின் உன்னத அருளால் கரை சேர்ந்திட நொடியில் கண்டார். மீண்டவர் யாவருமே மேரியம் மாதாவை கண்டு வணங்கினர் தான். மேலும் நன்றி நவீனர் நாம். மாதாவாம் மேரியின் திருசந்நிதியை அவர் ஆலயமாய் பணிந்தார். இந்த பூமியிலே ஒரு காலத்தில் பணம் தேடும் நோக்கத்தில் திசை போகும் நாளில் நீங்காமரா போச்சு தேசத்தார் கடல் பயணம் செய்தார்கள். சந்தோஷமாய் கடல் பயணம் செய்தார்கள் சந்தோஷமாய்.
ஆமென்.